இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும் இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கு ஜென்மம் வேண்டும் என்ன சொல்ல போகிறாய் சந்தன தின்றலை அன்பே எந்த காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே நானும் ஒரு வேண்டுமே இல்லை இல்லை சொல்ல ஒரு கடன் போதும் இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இன்னும் இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும் என்ன சொல்ல போகிறாய் என்ன சொல்ல போகிறாய் சந்த் காதல் சொல்ல நொடி ஒன்று போதுமே அதை நானும் ஒரு ஆயுள் வேண்டுமே இல்லை இல்லை சொல்ல ஒரு கணம் போதும் இல்லை இல்லை சொல்ல தாங்குவதென்றார் இன்னும் இன்னும் எனக்கோர் ஜென்மம் வேண்டும் என்ன சொல்ல போகிறாய் என்ன சொல்ல போகிறாய் இதயம் ஒரு கண்ணாடி உனது பிம்பம் எழுந்ததடி இதுதான் உன் சொந்தம் இதயம் சொன்னதடி கண்ணாடி பிம்பம் கொண்ட கை ஒன்றும் இல்லையடி கண்ணாடி ஊஞ்சல் பிம்பமானதடி நீ ஒன்று சொல்லடி பெண்ணே நின்று கொல்லடி கண்ணே எந்தன் வாழ்க்கையே உந்தன் இல்லை இல்லை ஒரு கடன் போதும் இல்லை என்று சொல்லை தாங்குவதென்றால் இனி இன்னும் எனக்கு ஒரு ஜென்மம் வேண்டும் என்ன சொல்ல போகிறாய் என்ன சொல்ல போகிறாய் சந்தன

என்ன சொல்ல போ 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 ஹீராய் என்